Palali போலீசார் சட்டவிரோதமான முறையில் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். எம் ஏ சுமந்திரன் குற்றச்சாட்டு. கட்சி கூட்டத்தில் வாதத்தை கிளப்பிய அரியநேத்திரன் விவகாரம், சாணக்கியன் எம்பி கொடுத்த விளக்கம். தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையானார் ரிஷாட் பதியுதீன். தமிழினம் விடுதலை பெற ஒன்றாக பயணிப்போம், சி வி கே சிவஞானம். வெனிசுவேலா ஜனாதிபதிக்கு நடந்ததே அனுரவுக்கும் நாமல் ராஜபக்ஷ கூறும் காரணங்கள். சிறையில் உள்ள சோமரத்னவை சந்திக்கவுள்ள ஓ எம் பி அதிகாரிகள் குழு. தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து ராணுவத்தை காப்பாற்ற உதவி கோரிய அரசு தலைவர் பாட்டலி வெளிப்படுத்திய ரகசியம். பிரதமர் ஹரிணிக்கு எதிராக ஒன்று திரண்டுள்ள கூட்டு எதிர்க்கட்சி. அரசியலமைப்பு பேரவையில் இருந்து விலகுமாறு பழிப்பு, ஸ்ரீதரன் வெளியிட்ட தகவல். வெடுக்குநாரிமலை ஆலயத்திற்கான நிலம் மற்றும் பாதை ஆளுநருக்கு பறந்த எம்பியின் கடிதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் ஐந்து நாட்களில் எழுநூற்று தொன்னூற்று மூன்று பேருக்கு டெங்கு. தையிட்டி விகாரிக்கு முன்பாக அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பலாலி போலீசார் சட்டவிரோதமான முறையில் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரிக்கு எதிராக அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டு வேலன் சுவாமிகள், வலிகிழக்கு பிரதேச சபை மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர்கள் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் என பதினைந்து பேருக்கு எதிராக பலாலி போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். குறித்த வழக்கு இன்றைய தினம் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கில் சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளவர்கள் மன்றில் முன்னிலையானார்கள். சந்தேக நபர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், மூத்த சட்டத்தரணிகளான என் ஸ்ரீகாந்தா, கலாநிதி கே குருபரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழாம் மன்றில் முன்னிலையாகி தமது கட்சிக்காரர்கள் சார்பில் சமர்ப்பணங்களை முன்வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்களை சொந்த பிணையில் செல்ல அனுமதித்த மன்று வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு திகதியிட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கருத்து தெரிவிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பலாலி போலீசார் நீதிமன்ற நடவடிக்கைகளை சட்டவிரோதமான முறையில் ஆரம்பித்துள்ளார்கள். இவ்வாறான நடவடிக்கைகளை ஆரம்பிக்க போலீசாருக்கு உரித்து கிடையாது. அமைதி வழி போராட்டங்களை முன்னெடுக்க இலங்கை அரசியலமைப்பில் தீர்க்கப்பட்ட பல வழக்குகளிலும் உரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்களுக்கு போலீசார் பாதுகாப்பு வழங்கி உதவ வேண்டும். போலீசார் பொதுமக்களுக்கு இடையூறு எனும் காரணம் காட்டியே போராட்டங்களுக்கு தடை வாங்குகின்றனர். ஜனநாயக உரிமையை வெளிப்படுத்தும் போராட்டங்களுக்கு அவ்வாறு கூறி தடை உத்தரவுகளை பெற முடியாது என மன்றில் சட்டத்தரணிகளாகிய நாங்கள் சுட்டிக்காட்டினோம். அத்துடன் போலீசார் தாங்களே வீதிகளை மறித்து வைத்திருந்த பின்னர் மக்கள் வீதியை மறித்ததாக தவறான தகவல்களை மன்றில் கூறியுள்ளார்கள். அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்த முறைமையும் தவறானது. அதனையும் மன்றில் சுட்டிக்காட்டினோம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்ட கூட்டத்தில் முன்னாள் எம்பி அரியநேத்திரன் விவகாரம் குறித்தும் பேசப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு சின்ன உப்போடையில் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநேசன், மருத்துவர் ஸ்ரீநாத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன், முன்னாள் மட்டக்களப்பு மாநகர மேயர் சரவணபவன், கட்சியின் வாலிப முன்னணியின் தலைவர் சேயோன் உட்பட சுமார் நாற்பது பேர் கலந்து கொண்டனர். கடந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று மட்டக்களப்பில் தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட வாலிப முன்னணி நடாத்திய மாமனிதர் யோசப் பரநாயசிங்கத்தின் நினைவேந்தல் நிகழ்வில் ஏற்கனவே கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரனை ஈகை சுடரேற்றியுள்ளார். இவரை மேடைக்கு அழைத்த விவகாரம் தமிழரசு கட்சிக்குள் வாத விவாதங்களை ஏற்படுத்தியிருந்த வேளையில் நேற்று நடந்த கூட்டத்தில் இந்த விடயம் குறித்து மேலோட்டமாக பேசப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் தலைமை கதிரையில் இருந்த சாணக்கியன் எம்பி தமக்கு பக்கத்தில் இருந்த ஸ்ரீநேசன் எம்பிக்கு ஏற்கனவே கட்சியில் இருந்து அரியநேத்திரனை வெளியேற்றுவது என்று எடுக்கப்பட்ட முடிவு தொடர்பாக அவருக்கு கட்சியின் பொதுச் செயலாளரால் அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரதியை தனது கைத்தொலைபேசியில் இருந்து எடுத்து காட்டியுள்ளார். இந்த கடிதம் பதிவு தபாலில் தமக்கு கிடைக்கவில்லை என அரியநேத்திரன் கூறியதாக சாணக்கியனின் காதுக்குள் ஸ்ரீநேசன் கூறியுள்ளார். இதனை அரியநேத்திரன் கட்சியின் தலைமையுடன் பார்த்துக் கொள்ளட்டும், அது எங்களுக்குரிய விடயம் அல்ல என கூறி சாணக்கியன் இந்த விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இந்த நிலையில் உள்ளூராட்சி உறுப்பினர்களின் செயல்பாடுகள் தொடர்பாகவும் அவர்களை வழிநடத்துகின்ற வழிகாட்டல்கள் தொடர்பாகவும் இறுக்கமான சில நடைமுறை உத்தரவுகளை இந்த கூட்டத்தில் சாணக்கியன் வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூட்டம் பெரும்பாலும் கலந்துரையாடல் பாணியில் நடைபெற்றுள்ளதுடன் சில இடங்களில் வாதங்கள் பயனுள்ளதாக இருந்தது என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்தியாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா அசாமின் மத்திய பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசாமின் மத்திய பகுதியில் இன்றைய தினம் ஐந்தாம் தேதி ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஒன்றாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பிரம்மபுத்திராவின் தெற்கு கரையில் உள்ள மோரிகான் மாவட்டத்தில் ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் அதிகாலை நான்கு பதினேழு மணியளவில் பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது.
நிலநடுக்கத்தின் மையம் மத்திய அசாமில் இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு என் அட்சரேகை மற்றும் தொன்னூற்றி இரண்டு புள்ளி இருபத்தி ஒன்பது தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. மத்திய அசாமில் உள்ள மோரிகான் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இந்த நிலநடுக்கம் பலமாக உணரப்பட்டது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாகவோ அல்லது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாகவோ உடனடி தகவல் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த நிலநடுக்கம் அருணாச்சல பிரதேசத்தின் சில மத்திய மேற்கு பகுதிகள், மேகாலயா மற்றும் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மற்றும் மேற்கு வங்கத்தின் பல பகுதிகளில் உணரப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட அழைப்பிற்கு இணங்க இன்றைய தினம் ஐந்தாம் தேதி காலை அங்கு முன்னிலையாகியுள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் விவசாய அமைச்சின் செயல்பாடுகளுக்காக ராஜகிரிய பகுதியில் வாடகை அடிப்படையில் கட்டிடம் ஒன்றை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்திருந்தது. அந்த சம்பவம் தொடர்பில் அப்போதைய அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காகவே இன்றைய தினம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். தமிழினம் விடுதலை பெற அனைத்து தரப்பினரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனது இல்லத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிறந்துள்ள புத்தாண்டில் என்னுடைய பிரார்த்தனை என்னவெனில் தமிழினம் ஓர் இனமாக விடுதலையை நோக்கி முழுமையாக ஒன்றாக பயணிக்க வேண்டும். அதன் மூலம் எங்களுடைய இனம் விடுதலை பெற வேண்டும், சுயமாக சுயாட்சி பெற வேண்டும், தன்னாட்சி பெற வேண்டும், தமிழாட்சி பெற வேண்டும் என்றார். வெனிசுவேலா ஜனாதிபதிக்கு நடந்ததே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கும் நடக்கலாம் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் புது வருடத்திற்கான வேலைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், அரசாங்கத்தின் அச்சகத்தில் அச்சாகும் புத்தகத்தில் இருக்கும் தவறை அறிய முடியாத அரசாங்கம் இவர்கள் எப்படி மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பார்கள்? அரசாங்கத்தில் உள்ளவர்கள் மதம் மற்றும் சம்பிரதாயங்கள் இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் செல்பவர்களாக இருக்கின்றார்கள். வெளிநாடுகளின் தேவைக்கேற்ப அரசாங்கம் கொள்கைகளை தயாரிப்பதென்றால் வெனிசுலாக்கு நடந்ததுதான் நமது நாட்டுக்கும் நடக்கும். கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் அரசாங்கத்தின் பிரபலமானவர்களை நேற்று ஊடகவியலாளர் மாநாடு நடத்தியுள்ளனர். அவர்களுக்கு தீர்மானம் எடுக்க முடியுமா என எனக்கு தெரியாது. பிரதமர் கூட பெரும் சங்கடத்துக்கு உள்ளாக்கியுள்ளார். பிரதமர் பதவியை ஹரணிக்கு வழங்கியது இவ்வாறான திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்காகவா என்ற சந்தேகம் எழுகின்றது. என்பிபி அரசாங்கத்தில் உள்ள நூற்று ஐம்பது ஒன்பது பேருக்கு மட்டும் வேறான ஒரு சட்டம் செயல்படுத்தப்படுகின்றது என்றும் நாமல் குறிப்பிட்டார்.
Yazhpanam Chemmani மனித புதைகுழி தொடர்பில் மேலதிக தகவல்களை பெறும் நோக்கில் பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியான மரண தண்டனை கைதி லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவை காணாமல் போனோர் பற்றிய அலுவலக அதிகாரிகள் இந்த வார இறுதியில் சந்திக்க உள்ளனர். கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அந்த படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இந்த விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவி எஸ் சி விஜய விக்ரம ஊடாக ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் ராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் இழைத்த குற்றங்கள், வலிந்து காணாமலாக்கப்படல்கள், மனித புதைகுழிகள் மற்றும் அவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களின் பெயர் விவரங்கள் உள்ளிட்ட சகல உண்மைகளையும் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்குறிப்பிட்ட விடயங்களுடன் தொடர்புடைய சில உண்மைகளையும் எதிர்வரும் காலங்களில் சாட்சியம் வழங்குவதற்கு தயாராக உள்ள விடயங்களையும் உள்ளடக்கி கடந்த அக்டோபர் மாதம் நான்காம் திகதி வெலிக்கடை சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ஷ தனது சட்டத்தரணி முன்னிலையில் சத்திய கடதாசி வழங்கியிருந்தார். அந்த சத்திய கடதாசியின் ஒரு பிரதி காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மேலும் இரு பிரதிகள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடமும் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வரும் இலங்கை தொடர்பான பொறுப்பு கூறல் செயல் திட்டத்தின் அதிகாரிகளிடமும் கையளிக்கப்பட்டன. இவ்வாறானதொரு பின்னணியில் ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் திகதி சோமரத்ன ராஜபக்சவை வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்து காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் அதிகாரிகள் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் திகதி மீண்டும் அவரை சந்திப்பதற்கு சிறைச்சாலைகள் ஆணையாளரிடம் அனுமதி கோரியிருந்தார். இருப்பினும் நாட்டில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியை அடுத்து அந்த சந்திப்புக்கான அனுமதி வழங்கல் தாமதமடைந்த நிலையில் இந்த சந்திப்பு இந்த வார இறுதியில் நடைபெறவுள்ளது. புதிய அரசாங்கத்தின் காலத்தில் கூட போலீசாரின் மனநிலை சிந்தனைகளில் மாற்றம் ஏற்படாத தமிழ் மக்களுக்கு எதிராக சட்டத்தை கேலி கூத்தாக்கும் பல வழக்குகளை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றனர் என மூத்த சட்டத்தரணி நல்லதம்பி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடியவர்களுக்கு எதிராக பலாலி போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் தாக்கல் செய்த வழக்கு விசாரணைகளில் சந்தேக நபர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கின்ற போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலம் முதல் போலீசார் சட்டத்தை கேலி கூத்தாக்கும் பல வழக்குகளை தொடர்ந்து வருகின்றனர். தற்போது ஏதோ எல்லாமே மாறி வருவதாக கூறுகின்றார்கள். ஆனால் இந்த புதிய அரசாங்கத்தின் காலத்தில் கூட இவ்வாறான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வருவது போலீசாரின் மனோநிலை மற்றும் சிந்தனைகளில் இன்னமும் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்பதையே காட்டி நிற்கின்றது. இதனூடாக அவர்கள் பெரிய செய்தியை சொல்கின்றார்கள். இதனை தமிழ் மக்கள் எவ்வளவு விரைவாக புரிந்து கொள்கின்றனரோ அவ்வளவுக்கு நல்லது. நாங்களாக மாற்றும் வரையில் எதுவும் தானாக மாறாது என்றும் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்து இலங்கை ராணுவத்தை யாழ்ப்பாணத்தில் இருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிடம் கப்பல் தருமாறு கேட்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தனர் என்றும் குறிப்பிட்டார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியிலேயே இதனை தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் கருத்துரைத்த அவர், இலங்கை முழுவதும் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் அன்று காணப்பட்டது. ஆனால் இன்று சிலர் அதை மறந்துவிட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் ஆணையரவை கைப்பற்றி கொழும்பில் குண்டுகளை வெடிக்க வைத்துக் கொண்டு இலங்கை முழுவதையும் கைப்பற்றும் இறுதி கட்டம் வரை வந்தனர். இரண்டாயிரமாம் ஆண்டு சர்வதேச ஊடகங்கள் இலங்கைக்கு வந்தது. ஏனென்றால் புதிய நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மலரும் புதிய தேசம், அதாவது தமிழீழம் தொடர்பான செய்திகளை சேகரிப்பதற்காக. அவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க இலங்கை ராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிடம் கப்பல் கேட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை அரசியல் ரீதியில் தோற்கடிக்க சந்திரிகா பல வியூகங்களை வகுத்தார். அரசியல் பரவலாக்கலில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அதிகாரத்தை வழங்கி சர்வதேச ரீதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை முடக்குவதற்கான திட்டத்தை சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் தொடரான யுத்த வெற்றியில் அவை தோற்கடிக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக வெளியிடப்பட்ட ஆறாம் வகுப்பு ஆங்கில பாடத்தொகுதி விவகாரம் குறித்து நியாயமான விசாரணை நடத்தவும் மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கல்வி அமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்று மக்களின் குரலை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூட்டு எதிர்க்கட்சியின் கட்சித் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். பொரளை என் எம் பெரேரா மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஆறாம் வகுப்பு ஆங்கில பாடத்தொகுதி பிரதமரால் சேர்க்கப்பட்டதாக சமூகத்தில் நியாயமான சந்தேகம் இருப்பதாகவும் அதன்படி அத்தகைய விசாரணைகள் நடத்தப்படும் வரை பிரதமர் கல்வி அமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். இதேவேளை கல்வி அமைச்சர் பதவியில் இருந்து விலகாமல் பிரதமர் நடத்தும் விசாரணைகள் நியாயமான விசாரணை என்று சமூகம் நம்பவில்லை என்றும் ஒரு பெரிய பேரழிவுக்கு வழிவகுத்த பாடத்திற்கு பொறுப்பான அமைச்சர் பிரதமர் என்றும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பிவிதுருஹெல உரிமையவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். இவ்வளவு பெரிய பேரழிவு எப்படி ஏற்பட்டது என்பதை விளக்க முடியாமல் குற்றப்புலனாய்வு துறையில் தஞ்சம் புகுந்த ஒரு அமைச்சரிடம் நாட்டின் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஒப்படைக்க முடியாது என்றும் பிரதமர் தனது திறமையின்மையை காட்டியுள்ளார் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையில் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான வழக்கறிஞருமான அனுர பிரியதர்ஷன யாப்பா கல்வி அமைச்சகம், கல்வி அமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சக அதிகாரிகள் கல்வி தொகுதிகளை தயாரிப்பதில் ஒருபோதும் உரிய கவனம் செலுத்தவில்லை என்றும் அதன்படி அந்த தொகுதிகளில் பிழைகள் வெளிப்படுகின்றன என்றும் தெரிவித்தார். தொடர்புடைய பிரச்சினைகளை விசாரிக்க குற்றப்புலனாய்வு துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பாடத்திட்டத்தை விசாரிக்க அந்த துறையால் முடியவில்லை என்றால் இது கல்வியாளர்களால் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணி என்றும் அவர் கூறினார். முன்னாள் அமைச்சர் டிரானலஸ் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொருளாளர் எம் ஃபாரூக் ஆகியோரும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்றனர்.
அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலகுவது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து தனக்கு தனிப்பட்ட ரீதியில் உத்தியோகபூர்வ கடிதத்தின் மூலம் அறிவிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவையிலிருந்து ஸ்ரீதரன் பதவி விலக வேண்டும் என்று பணிப்புரை வழங்குவதென தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக அண்மையில் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் கொள்கைகளுக்கு மாறாகவும் அரசாங்கத்திற்கு சார்பாகவும் ஸ்ரீதரன் செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து குறித்த விடயம் தமிழரசு கட்சியின் கொள்கைகளில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பல்வேறு தரப்பினரும் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் அரசியலமைப்பு பேரவையில் இருந்து பதவி விலக வேண்டும் என்று தனக்கு உத்தியோகபூர்வ கடிதம் எதுவும் அனுப்பப்படவில்லை என்றும் தமிழரசு கட்சி ஊடாக அறிவிப்பினை மட்டுமே விடுத்துள்ளதாகவும் கடிதம் கிடைத்தால் மட்டுமே மேலதிக விடயம் தொடர்பில் தான் தெரிவிக்க முடியும் எனவும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது தொடர்பாக விசாரிக்க பிரித்தானியாவுக்கு சென்ற சிஐடி அதிகாரிகள் குழு நடத்திய விசாரணை குறித்த தகவல்களை சமர்ப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ரூபா பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு தொடர்பான விசாரணையின் பகுதியாக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரித்தானியாவுக்கு பயணம் செய்த சிஐடி குழு நடத்திய மேலதிக விசாரணைகளின் பகுதிகளை சமர்ப்பிக்குமாறு சட்டமா அதிபர் சிஐடிக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளார். பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவினால் கையொப்பமிட்ட கடிதம் மூலம் சட்டமா அதிபர் சிஐடி பணிப்பாளரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றவியல் விவகாரங்களில் பரஸ்பர உதவி சட்டத்தின் விதிகளின் கீழ் பரஸ்பர சட்ட உதவிக்காக பிரித்தானிய அதிகாரிகளிடம் கோரிக்கை முன்வைக்க உள்ளதாக சட்டமா அதிபர் முன்னர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார். ஆவணங்களை தொகுப்பதில் உதவுவதற்காக விசாரணைக்கு பொறுப்பான அதிகாரிக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் அறிக்கை அளிக்குமாறு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் அவ்வாறு செய்யவில்லை என்று சட்டமா அதிபர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரித்தானிய அதிகாரிகளிடமிருந்து பரஸ்பர சட்ட உதவி பெறாமல் சிஐடி குழு லண்டனுக்கு பயணம் செய்வதையும் அந்த கடிதம் சுட்டிக்காட்டுவதாக கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெடுங்கேணி வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கான நிலம் மற்றும் பாதையை விடுவித்து தருமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று திகதியிட்டு குறித்த கடிதம் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: வவுனியா மாவட்டத்தின் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வரலாற்று தொன்மைமிக்க வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் வழிபாட்டு செயல்பாடுகளுக்காக ஆலயம் அமைந்துள்ள பகுதியின் ஒரு ஏக்கர் காணியினை ஆலயத்திற்கு விடுவித்து தர ஆவண செய்யுமாறு ஆலய அறங்காவலர் சபையினர் என்னிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பிலான கோரிக்கையினை ஏற்கனவே தங்களுக்கு தாம் விடுத்துள்ளதாகவும் எனினும் எதுவித திருப்திகரமான பதிலும் தமக்கு இதுவரை கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த ஆலயத்திற்கு செல்லும் பாதையை வவுனியா வடக்கு பிரதேச சபை விடுவித்து தரும் பட்சத்தில் குறித்த பாதையை தம்மால் புனரமைக்க முடியும் என வவுனியா வடக்கு பிரதேச சபையினரும் தெரிவித்துள்ளனர். எனவே தாங்கள் இவ்விடயத்தில் நேரடியாக தலையீடு செய்து குறித்த வரலாற்று தொன்மைமிக்க ஆலயத்திற்கான காணி மற்றும் பாதையினை மிக விரைவாக விடுவித்து தர ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் ஐந்து நாட்களில் மாத்திரம் சுமார் எழுநூற்று தொன்னூற்று மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடந்த ஆண்டு டெங்கு நோயினால் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக நிபுணர் வைத்தியர் பிரஷீலா சமரவீர குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த ஆண்டு சுமார் ஐம்பத்து ஓராயிரத்து நானூற்று முப்பத்தி எட்டு பேர் டெங்கு நோயாளர்களாக பதிவாகியிருக்கின்றார்கள். அவர்களில் அதிக எண்ணிக்கையிலானோர் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளிக்கு பின்னர் இதுவரை டெங்கு காய்ச்சல் மற்றும் நோயாளர்களின் எண்ணிக்கையில் தெளிவான அதிகரிப்பு காணப்படவில்லை எனவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக நிபுணர் வைத்தியர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார்.